அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விதுர்ஷன். இது உங்கள் Vithurshan Decodes. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களினுடைய ஆத்ம சாந்திக்காக நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில என்ன விஷயங்கள் பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையினுடைய காற்றினுடைய தரம் வந்துட்டு குறைவடைஞ்சிருக்குது. குறிப்பா கொழும்பு, கண்டி, ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பகுதிகளில் வந்துட்டு காற்றினுடைய தரம் வந்துட்டு குறைவடைஞ்சிருக்குது. ஆனா இந்த காற்றினுடைய தரம் குறைவடைவதற்கு இலங்கை மட்டும் காரணம் அல்ல, இந்தியாவும் ஒரு காரணமாக இருக்குது. அதே போல இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, இலங்கையினுடைய ஜனாதிபதியான Anura Kumara Disanayake அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கார். அவர் யாழ்ப்பாணத்துல விஜயம் மேற்கொண்டு அங்க என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்கிறார் தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில நாட்களாக வந்துட்டு இந்த காற்று மாசடைதல் தொடர்பான பல செய்திகளை சமூக வலைத்தளங்கள்லையும் அதே போல பிரதான செய்தி ஊடகங்கள்லையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பா இந்த கொழும்பு அல்லது இந்த கொழும்பை அண்டிய பிரதேசங்கள்ல இந்த காற்று மாசடைகிற வீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் இந்த காற்று மாசு சுட்டன் வந்துட்டு கொழும்பு பிரதேசத்துல முப்பத்தி நாலா காணப்படுது. இது ஒரு நல்ல ஒரு சுட்டனா தான் காணப்படுது. ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்னுக்கு அப்படி இல்லை. இந்த காற்று மாசடைகிறதுக்குரிய அல்ல காற்று மாசு சுட்டன் வந்துட்டு அதிக அளவுல காணப்பட்டது. நீங்க கூட நிறைய போட்டோஸ் பார்த்திருப்பீங்க. இந்த லோட்டஸ் டவர் எல்லாமே வந்துட்டு ஒரு சாய் மங்கள் அரைக்கிற மாதிரி மாசுபட்ட துணிக்கைகள் வந்துட்டு காற்றோட கலந்திருக்கிற மாதிரியான புகைப்படங்களை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே போல வந்துட்டு இன்றைய தினம் கண்டி ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பகுதிகளில் வந்துட்டு அறுபத்தி நாலு தொடக்கம் அறுபத்தி ஒன்பது என்கின்ற அளவுல வந்துட்டு இந்த காற்று சுட்டன், அதாவது காற்று மாசு சுட்டன் காணப்படுது. இது சாதாரணமா இல்லாட்டி ஒரு மிதமான ஒரு இதா காணப்பட்டா கூட இது வந்துட்டு சுவாச கோளாறு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இலங்கை ஒரு சின்ன ஒரு நாடு, அதுவும் தீவு நாடு. எங்கள்கிட்ட வந்துட்டு பாரிய அளவிலான கைத்தொழில் பேட்டைகளை கொண்ட ஒரு நாடும் கிடையாது. நாங்க எங்களோட வருமானங்கள் பிரதானமா நாங்க தேயிலை ஏற்றுமதி, ஆடை ஏற்றுமதி போன்றவற்றிலிருந்து நாங்க பெற்றுக்கொள்றோம். இங்க தொழிற்சாலைகள் எண்ணிக்கைன்றது வந்துட்டு வேறு நாடுகள் ஒப்பிட்டக்குள்ள வந்துட்டு குறைவா தான் காணப்படுது. ஆனா இங்க வந்துட்டு இந்த ஏர் பொல்யூஷன் அப்படின்னு சொல்றது வந்துட்டு அதிக அளவுல காணப்படுது. இப்ப இதுக்கெல்லாம் என்னென்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, குறைந்த அளவுல இருக்கிற தொழிற்சாலைகளா இருந்தாலும் அதுல இருந்து வெளியேற்றப்படுற கழிவுகள் அளவு அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் கிடைச்சிது. அதே போல இலங்கையில வந்துட்டு வாகனங்கள் எண்ணிக்கை அதிக அளவாக காணப்படுறது, அந்த வாகன நெரிசல், அதுல இருந்து வர புகை, இதாலையும் காற்று மாசுபடுது அப்படின்ற ஒரு விஷயத்த அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எங்கட அண்டை நாடாக காணப்படுகின்ற இந்தியா, இந்தியாவுல காற்று மாசடைதல்ன்றது அதிக அளவுல இருக்குது. அங்க காற்று மாசடைகிறதாலதான் எங்களுக்கும் காற்று எங்களுடைய காற்று மாசடையுது. என்னடா அது ஒண்ணுமே புரியலையா? என்னன்னு சொன்னா, இப்ப வந்துட்டு வடகிழ் பருவ பெயர்ச்சி மழை பொழிகின்ற ஒரு காலப்பகுதி. இந்தியாவுல வந்துட்டு ஏற்கனவே அங்க அதிகளவான கைத்தொழில் பேட்டைகள், தொழிற்சாலைகள் காணப்படுது. அதே போல வந்துட்டு அங்க வந்துட்டு பெரும்போகம் முடிஞ்சதுக்கு பிறகு விவசாயிகள், அதாவது பெருந்தொகையான வயல்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னா அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு எரிச்சு விட்டுருவாங்க. அப்படி எரிச்சு விடும் போது அதுல இருந்து வார அந்த து துணிக்கைகள் எல்லாமே வந்துட்டு காற்றோட கலந்துருமாம். அதே போல இந்த கைத்தொழில் பேட்டைகள்ல இருந்து வார கழிவுகளும் காற்றோட கலந்து அங்க இருக்கிற காற்றினுடைய தரம் வந்துட்டு குறைவடையுது. அப்படி குறைவடைஞ்சதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா அங்க வந்துட்டு ஒரு அழுத்தம் கூடிய ஒரு காற்றா இருக்கும். எங்களோட இலங்கையை சுற்றி இருக்கிற அந்த காற்றழுத்தம்ன்றது வந்துட்டு குறைவாக இருக்கும். இப்ப இங்க என்ன நடக்கும்னு சொன்னா காற்றழுத்தம் கூடிய இடத்துல இருந்து காற்றழுத்தம் குறைஞ்ச இடத்தை சமப்படுத்துறதுக்காக இந்தியாவிலிருந்து காற்று என்ன செய்யும்னு சொன்னா இலங்கையை நோக்கி வரும். அப்படி வாரதை நாங்க அதுதான் இந்த வடகிழ் பருவப்பெயர்ச்சி மழை அதாலதான் உருவாகிறது. அப்படி வரும்போது அந்த நீர்த்துணிக்கைகளை போல இந்த மாசுபட்ட காற்றும் வந்துட்டு எங்கட நாட்டுக்கு வருது. இப்படி வாரதாலதான் இலங்கையில் உள்ள குறிப்பா யாழ்ப்பாணம், அதே போல கொழும்பு போன்ற பகுதிகள் அடிக்கடி இந்த காற்று மாசடைவதற்கு உள்ளாகுது. இதுதான் ஒரு முக்கியமான காரணமா கூட இருக்குது. அதே போல இன்னும் ஒரு செய்தி, இன்றைய தினம் வந்துட்டு ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல கலந்து கொண்டிருந்தார். அதே போல வந்துட்டு வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினரும் வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தாங்க. கடந்த காலங்கள்ல அவர்கள் மேற்கொண்ட ஒரு ஆர்ப்பாட்டம் சமூக வலைதளங்களையும் சரி அதிக அளவுல பேசப்பட்ட ஒன்றா இருந்துச்சு. அதே போல இன்றைய தினத்திலும் அவர்களினுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்குது. அதே போல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல ஆஹ் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய வீட்டுக்கு போய் அவருடைய புகழுடலுக்கு வந்துட்டு ஜனாதிபதி அவர்கள் அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். அதே போல ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, வல்வெட்டித்துறையில நடந்த ஒரு கூட்டத்துல கலந்து கொண்ட ஜனாதிபதி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இலங்கையில வந்துட்டு தமிழ் மொழி மூலம் இல்லாட்டி தமிழ் மொழி பேசக்கூடிய போலீஸ்களினுடைய எண்ணிக்கை வந்துட்டு குறைவாக காணப்படுது. எனவே இலங்கையில இருக்கிற தமிழ் பேசுகின்ற போலீஸ்களினுடைய எண்ணிக்கைகளை அதிகரிக்கிறதுக்காக ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார், அதாவது தமிழ் மொழி பேசுகின்ற போலீசார்களை வந்துட்டு பதவியில ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதற்கு தமிழ் இளைஞர்கள் எல்லாரும் முன் வந்து police சேவையில இணைஞ்சி தங்களுடைய சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில பணியாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகுதியில தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.